எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தனியார் துறைகளில் 30 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக திமுக அரசு தொடர்ந்து கூறி வந்த தகவல்கள் பொய்யானவை என்பதை ரிசர்வ் வங்கி வெளியிட்ட புள்ளி விவரங்கள் அம்பலப்படுத்தியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்தின் பொருளாதார நிலை, தொழில், விவசாயம், மருத்துவம் உள்ளிட்ட துறைகளின் நிலை குறித்த தரவுகளை தொகுத்து ரிசர்வ் வங்கி ஒரு ஆவணத்தை வெளியிட்டுள்ளது. அதில் திமுக ஆட்சி காலத்தில் 30 லட்சம் வேலைகள் உருவாக்கப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த 2020-21 ஆண்டின் இறுதியில் தமிழகத்தில் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 39,393ஆகவும் அவற்றில் பணியாற்றும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 20,46,453ஆக இருந்தது. அதன்பின் 3 ஆண்டுகள் கழித்து 2023-24 ஆண்டில் இறுதியில் தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 40,121ஆகவும் அவற்றில் பணியாற்றும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 24,75,675ஆகவும் உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 ஆண்டுகளில் 728 தொழிற்சாலைகள் மட்டுமே புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தொழிற்சாலைகளில் பணியாற்றுவோரின் எண்ணிக்கை 4.29 லட்சம் மட்டுமே அதிகரித்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள 40,121 தொழிற்சாலைகளில் செய்யப்பட்டுள்ள முதலீடுகளின் மதிப்பு 3.74 லட்சம் கோடி ரூபாய் மட்டும்தான் என்றும், அதிமுக ஆட்சியின் இறுதியில் 39,393 தொழிற்சாலைகளின் மதிப்பு 3.02 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.